அங்கும் இங்கும் சுற்றி சுற்றி திரிந்தேன். சின்ன சின்ன பறவை போல் திசையெங்கும் பறந்தேன். வெயிலிலும் மழையிலும் விட்டு விட்டு அலைந்தேன். முகவரி எதுவென்று முகம் தொலைத்தேன். மனம் வித்தாய் போனதே, உன்னை கண்கள் தேடுதே, தொடக்கைகள் நீளுதே, இதயம் இதயம் துடிக்கின்றதே. எங்கும் உன்போல் பாசம் இல்லை, ஆதலால் உன் வழி தேடினேன். தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம்.
நாம் ஆனந்தமாக சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சுதந்திர காற்றில் பல தமிழ்நாட்டு தியாகிகளின் மூச்சுக்காற்றும் கலந்திருக்கும். இந்த நன்னாளில் அவர்களை நினைவு கூர்வதில் பெருமை கொள்வோம். இந்த தேசிய கொடி பட்டொளி வீசி பறக்க காரணமாக இருந்தவர்கள் பலர். அவர்களில் உயிர் பெரியதா, உணர்வு பெரியதா? இத்தேசிய கொடியை உயிரினும் மேலாக நினைத்து இறுக்கி பிடித்து இறுதி வரை போராடி நம்முள் திருப்பத்தை ஏற்படுத்திய திருப்பூர் குமரன் உங்கள் கண் முன்னே.
சொந்த நாட்டில் பிறர் அடிமை செய்து துஞ்சிடோம், இனி அஞ்சிடோம். சொந்த நாட்டில் பிறர் எம்மை தடுத்து நிறுத்தும் சட்டத்தை மறுப்பதே இந்த ஊர்வலத்தின் குறிக்கோள்.
நில்லுங்கள், உளராதே, எச்சரிக்கிறேன். முதலில் கூட்டம் கலைய வேண்டும்.
முடியாது. வெள்ளையர் ஆட்சியின் உத்தரவுக்கு பணியும் கும்பல் அல்ல இது. எதிர்க்கும் வீரர் போரணி.
சிதறி ஓடும்படி அடிக்கச் சொல்வேன்.
வாங்கிக் கொள்ள தயார்.
தயாரா? ம். மரியாதையாக இந்த கொடியை கீழே போடு.
முடியாது.
இந்த கொடியை பிடித்த ஒரு சட்டவிரோதம்.
என் நாட்டான் மீது பிற நாட்டான் போடும் சட்டத்தை நான் மதிக்கவில்லை. எதிர்க்கிறேன்.
திமிர்பிடித்த ராஸ்கல்.
தொடாதே. கூலிக்காக மக்களை பலிவாங்கும் கொலை பாதகன் நீ. உன் பாவக்கரங்களால் இந்த புனித கொடியை தொடவிட மாட்டேன்.
என்ன சொன்னேன்?
வந்தே மாதரம். மூளை சிதற அடித்தாலும் மூவர்ண சின்னத்தை அழிக்க விட.
அடிக்க விட மாட்டாயா?
என் உயிர் ஊசலாடிக் கொண்டிருக்கும் வரை உத்தமன் காந்தி தன்னை இந்த கொடியை விடவே மாட்டேன். ஐயோ, ஏகாதிபத்திய வெறி பிடித்த உன் கைத்தடியின் கையை ஒடிக்கட்டும், எலும்பை நொறுக்கட்டும். இந்த ஏழை மகன் கோழையாக மாட்டான், இந்த கொடியை விட மாட்டான். இந்த குமரனை கொன்று விட்டால் வெள்ளையர் ஆதிக்கம் நின்று நிலைத்துவிடும் என்று கனவு காணாதே. தாயின் மணிக்கொடி வானில் உயரட்டும், அடிமை விலங்குகள் அருந்து விடட்டும்.
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம்.
அகிம்சையோடு மிதவாதம் மிதந்திருக்க, துப்பாக்கியோடு தீவிரவாதம் தீப்பிடிக்க, தன் பாணியில் வாணிபம் செய்தே பொருளாதாரத்தில் வீழ்த்த துடித்த கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார்.
கப்பலேறி போயாச்சு, சுத்தமான ஊராச்சு கண்ணம்மா. நட்ட நாடு ராவாச்சு, நட்ட வேத பூவாச்சு பொன்னம்மா. விடியும் வரையில் போராடினோம், உதிரம் நதியாய் நீராடினோம். வெக்கலெல்லாம் வாழாச்சு, துக்கமெல்லாம் கூழாச்சு கண்ணம்மா கண்ணம்மா.
இந்திய சுதந்திர போராட்டத்தின் முதல் பெண் போராளி, வெள்ளை தொப்பிகளை தெறிக்க விட்ட தமிழ்நாட்டின் வீரமங்கை வேலு நாச்சியார்.
உனக்கு ஏன் வரி கட்ட வேண்டும் என ஆங்கிலேயர்களின் ஏகாதிபத்தியத்தை எட்டி உதைத்தவன், வீரத்திற்கே விதை போட்டவன் வீரபாண்டிய கட்டபொம்மன்.
நீர்தான் வீரபாண்டிய கட்டபொம்மனோ?
நீர்தான் ஜாக்சன் துரை என்பவரோ?
வெகு காலமாக வரிப்பணம் வந்து சேரவில்லை. இந்த பாக்கிக்கெல்லாம் வட்டியும் செலுத்தவில்லை.
கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏத்தம் அரைத்தாயா, நீர்பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, கழனி வாழ் உழவருக்கு கஞ்சி கலையம் சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? அல்லது நீ மாமனா மச்சானா? மானங்கெட்டவனே.
வஞ்சகம் தீர்த்த வாஞ்சிநாதன், தீராத விடுதலை உணர்வை ஊட்டிய தீரன் சின்னமலை, மலைபோல் வெள்ளையர்களை எதிர்த்து நின்ற மருதுபாண்டியர்கள், வெடிகுண்டு வெடித்த வெள்ளையர்கள் மத்தியில் தன் கவிக்குண்டுகளால் கலங்கடித்த நம் பாரதியார், இவர்கள் எல்லோருக்கும் இன உணர்வால், மொழி நேசத்தால் தேசத்திற்கு விடுதலை உணர்வு ஊட்டிய நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியை இந்நன்னாளில் ஆடி பாடி கொண்டாடுவோமே.
கண்ட தமிழ் குடியே வாழிய வாழிய வாழியவே. உடபோலை கண்ட தமிழ் குடியே வாழிய வாழிய வாழியவே. வாழிய நெஞ்ச கைதுரை இனியும் வானம் நீங்கி யாங்கனும் குடிபாதி பெயர்ந்த சுட்டுடை புதுவாழ கயிறு பீடி குளிசி ஓலை கொன்மார் பொறி கண்டழிக்கும் ஆவண மக்களின் உயிர்த்தீர பெயர நல்லவர் கடந்த. உடபோலை கண்ட தமிழ் குடியே வாழிய வாழிய வாழியவே. உடபோலை கண்ட தமிழ் குடியே வாழிய வாழிய வாழியவே. உடபோலை கண்ட தமிழ் குடியே வாழிய வாழிய வாழியவே. உடபோலை கண்ட தமிழ் குடியே வாழிய வாழிய வாழியவே.